வணக்கம் என் ஆரிய நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். சில உண்மைகளை வந்து உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய நேரம் வந்துருச்சு. அதாவது உண்மைன்னா வந்து நேற்று நடந்த உண்மை தான். அதுக்காக வந்து ஆரம்பத்திலேருந்து என்னுடைய உண்மைகளை பூரா நான் சொன்னேன்னு வைங்களேன், அது சுத்தப்படாது. நேற்று நடந்ததை மாத்திரம் நான் இன்றைக்கி சொல்கிறேன். நேற்று ஏன் வந்து நைட்டு வந்து சூர்யாவோட லைவுக்கு நான் வரலை, ஏன் கலந்துக்கிறல, ஏன் வந்து மாத்திரையை போட்டு படுத்தேன், உண்மையிலே மாத்திரை போட்டு படுத்தேனா, உண்மையிலே எனக்கு காய்ச்சல் வந்துச்சா, இல்லை சும்மா உங்கள்கிட்ட சொன்னேனாங்கிறத தான் நான் இப்போ உங்கள்கிட்ட பேச போகிறேன். எனக்கு உண்மையிலே நேற்று எனக்கு காய்ச்சல் வரல. ஆக்சுவலாக நேற்று வந்து மழையில் நனைஞ்சது உண்மை தான், என் பனியன் நனைஞ்சது உண்மை தான், என் காய்ச்சல் மாத்திரை போடணும்னு உடம்பு குது குதுன்னு வந்ததெல்லாம் உண்மை தான். ஆனால் நான் மாத்திரையும் போடலை. எனக்கு வந்து பயங்கரமான மூட் அவுட். மூட் அவுட்டுனா மன உளைச்சல், மன எரிச்சல், ரொம்ப வேதனையில் வந்து படுத்துட்டேன். காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? இந்தியன் 2 படத்துக்கு என் குடும்பத்தோடு போகிறதுக்கு என் வீட்டில் எல்லாருமே டிக்கெட் எடுத்து வச்சிட்டாங்க. என் பையன், நான், என் பேரன், சுமி எல்லா பேரும் ஒன்றா போய் படத்துக்கு போகிறதுக்காக நானும் வந்து 7 மணிக்கு லைவ் முடித்த உடனே சுமி எனக்கு ஃபோன் பண்ணாங்க. என் பையன் பெரிய பையனும் ஃபோன் பண்ணான். இந்த மாதிரி படத்துக்கு நாங்கள் போகிறோம், நீங்கள் வர்றீங்களா, உங்களுக்கு சேர்த்து டிக்கெட் எடுக்கவா, ரேடியன்ஸ் தேட்டருக்கு நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னான். சரின்னு சொல்லி நானும் பல கனவுகளோடும் கற்பனைகளோடும், ஏன்னா இது வரைக்கும் அவங்க கூட நான் சினிமாவுக்கே போகலை. கிட்டத்தட்ட 5 வருஷமாக நான் படத்துக்கு போகவே இல்லை. இவ கூட என்னைக்கு வந்தேனோ வந்ததுலேருந்து இவ கூட தான் படத்துக்கு போயிருக்கேன். இல்லையா நான் தனியாக போவேன், இல்லையா முத்துப்பாண்டி கூட போவேன். இதுதான் இவ்வளவு நாள் நடந்திருக்கு. சரி, ரொம்ப நாள் கழித்து ஒரு படத்துக்கு போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடச்சிச்சு. இப்படி தான் லால் சலாம் படத்துக்கும் என்னை கூப்பிட்டாங்க, குடும்பத்தோடு வாங்க போகுன்றதுக்கு நான் வரல. அப்புறம் எனக்கு மாத்திரம் ஒரு டிக்கெட் எடுத்து கொடுத்தான் என் மையன், நான் மாத்திரம் போய் பார்த்துட்டு வந்தேன். நேற்று ரொம்பையும் எதிர்பார்ப்போடு இருந்தேன். சரி, செகண்ட் ஷோவுக்கு போவோம், நல்லா குடும்பத்தோடு போய் ஜாலியாக என் பேரன் அழுவான் ஊடால, அவனை தூக்கிட்டு போய் வெளியே வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே தாளாட்டி சீராட்டி திருப்பி வந்து பாப்கார்ன் வாங்கி சாப்பிட்டு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நேற்று நான் இருந்தேன். ஆனால் மொத்தத்துக்கு 7 மணியில் முடித்து இங்கே எல்லாம் பேசி முடிச்சுட்டு வீட்டில் போய் ட்ரெஸ்ஸை மாற்றினேன். நான் வந்து கிளம்புறேன்ப்பா, இன்றைக்கி வந்து படத்துக்கு போக வேண்டியது இருக்குது, அவங்க எல்லோரும் டிக்கெட் எடுத்துட்டாங்களாம், நான் போகிறேன்னு தான் சொன்னேன். இவளுக்கு எங்கேருந்து தான் வந்துச்சோ ஆத்திரம், அந்த ஒரு கேடுகட்ட புத்தின்னு தெரியலை. நீ படத்துக்கு போகக்கூடாது, உன் குடும்பத்தோடு நீ எதுக்கு இப்போ படத்துக்கு போகிறேங்கிற, நான் இங்கே ஒத்தையில் கிடக்கணும், நீ செகண்ட் ஷோ படத்துக்கு போனான்னா வர்றதுக்கு 1:30 மணி 2 மணி ஆகும், படம் 3 மணி நேரத்துக்கு மேலே ஓடுதான், நீ படத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு 2 மணி ஆயிரும், அது வரைக்கும் நான் தூங்காமல் முழிச்சுக்கிட்டு இருக்கவா, எனக்கு பயமாக இருக்குது, இங்கிட்டு நாயெல்லாம் ஊளையிடும், எனக்கு ஒத்தையில் இருக்கிறதுக்கு பயம், நீ போகாத நீ போகிறதா இருந்தால் என் கூட வா, நாளைக்கு போவோம் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து, இல்லையா ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் ஷோக்கு டிக்கெட் எடு, நம்ம எல்லாம் ஒன்றா போவோம், உன்னை நான் படத்துக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்லி பயங்கரமான சண்டை, பயங்கரமான பிரச்சனை. நான் கேட்குறேன், எனக்கு வந்து என் குடும்பத்தோடு போய் வாழ்கிறதுக்கு தான் உரிமை இல்லை. அவங்க கூட சேர்ந்து ஒரு மணி நேரம் லைவ் போடுறதுக்கோ இல்லை சேர்ந்து ஷார்ட்ஸு போடுறதுக்கோ ரீல்ஸு போடுறதுக்கோ அதுக்கும் தடை பண்ணிட்டேன். ஏற்கனவே நிறைய தடவை ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட்டு ரொம்ப நெருக்கமாக இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக என் குடும்பத்தோடு நான் போய் சேர்ந்து சுமி என்கிட்ட நெருக்கம் காட்ட ஆரம்பிக்கிறாங்க. என் தோள் மேலே சாயிறது, எனக்கு குங்குமம் வச்சு விடுறது, சில சில அப்படி சின்ன சின்ன ஆசைகளை எங்களுக்குள்ளே உள்ள அந்த ஒரு பழைய அந்த ரொமான்ஸை, அந்த மலரும் நினைவுகளை நாங்கள் நேற்று தான் ஒரு சில விஷயங்களை கொண்டு வர்றதுக்கு நினச்சோம். சரி ஒரு படத்துக்கு போவோம் அப்படின்னு நினச்சா அது கூட மாட்டேங்கிற. ஷார்ட்ஸ் ரீல்ஸு போட்டு நெஞ்சில் சாஞ்சு குங்குமம் வச்சா அதுக்கு ஒரு பிரச்சனை பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸே போட விடாத அளவுக்கு பண்ணிட்டேன். இப்போ இனிமேல் ஷார்ட்ஸும் போடக்கூடாது, ரீல்ஸும் போடக்கூடாதான். அதே மாதிரி நேற்று ஒன்றும் இல்லைங்க, இவளுடைய அந்த சில்லற புத்தி சின்ன புத்தியை ஒரு சின்ன விஷயத்தில் உங்களுக்கு நான் உணர்த்துறேன், கேட்டுக்கங்க. அதாவது நேற்று ஔவையார் பாட்டு சுமி போட்டிருந்தாங்க. அந்த சுமி பாட்டை பார்த்தவொன்னே என்னை அறியாமல் என் கண்கள்லேருந்து கண்ணீர் வந்துச்சு. நானும் அப்போ அங்கே சூர்யா வீட்டில் தான் இருந்தேன். நான் பார்த்துட்டு அதில் வந்து லைக் போட்டு வச்சுருந்தேன். லைக்கு ப்ளூ கலரில் போட்ட உடனே ஷார்ட்ஸ் ரீல்ஸுக்கு வந்து லைக் போட்ட உடனே ப்ளூ கலரு காட்டும், டிக்கு காட்டும். நான் லைக் போட்டு வைக்கிறேன். பார்த்துட்டு ஒரு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு லைவ் போடுறதுக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி வந்து லைவ் போட்டு முடிச்சுட்டு திருப்பி வந்து நைட்டு வீட்டுக்கு போய் பார்க்குறேன். அந்த லைக்கை எடுத்துட்டு அதில் டிஸ்லைக் போட்டு வச்சுருக்கா. எப்படி டிஸ்லைக் வந்து ஒர்க் ஆகாது, அது வேறு விஷயம். ஆனால் நம்ம எங்கே வந்து ப்ரெஸ் பண்ணோமோ அதில் தானே காட்டணும். நான் லைக்கில் ப்ரெஸ் பண்ணி வைக்க இவ அதை லைக்கை கேன்சல் பண்ணிட்டு டிஸ்லைக்கில் வந்து அமைக்க வச்சுருக்கா. அப்போ எவ்வளோ ஒரு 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 கீழ்த்தரமான ஒரு சின்ன புத்தி. ஒரு நல்ல ஒரு திறமையான கலைஞர் அவங்க. சரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, பார்க்குறதுக்கு எனக்கு ரசிக்கிற மாதிரி இருக்குது, சரின்னு சொல்லி ஒரு ஆர்வத்தில் நான் போடுறேன். எல்லா வீடியோவுக்கும் நான் லைக் போடுறதில்ல. சுமியோட வீடியோ எல்லாம் பார்ப்பேன், எல்லாமே நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் the best அப்படின்னு பார்க்கும்போது நேற்று ஔவையார் சாங் பண்ணது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்காக நான் அதில் லைக் போட்டு வச்சதை கூட டிஸ்லைக்காக மாற்றி வச்சுருக்கா. இது வந்து எது மேலே வேணாலும் நான் சத்தியம் பண்ணுவேன். எவ்வளோ ஒரு கேடுகட்ட எண்ணம். இல்லை நான் கேட்குறேன், அவங்கள மாதிரி இப்போ உனக்கு போட்டியாக வந்துட்டாங்க அப்படிங்கிற ஒரு பொறாமையா? சுமி உன் இடத்த பிடிச்சிருவாங்கங்கிற ஒரு பொறாமையா? அதனால தான் நேற்று சூர்யா விழுதுகளில் போடாமல் மீடியாவில் போட்டு எனக்கு 6.5 லட்சம் போயிருக்கு, 7 லட்சம் போயிருக்கு அப்படின்னு சொல்லி கதை விட்டுக்கிட்டு இருக்கியா? உனக்கு எவ்வளவு லைக் போகிறதுங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு நல்ல கமெண்ட் வர்றதுங்கிறது தான் முக்கியம், வியூஸ் முக்கியம் இல்லை. நேற்று சுமி போட்ட ஔவையார் வீடியோவை நீ போட்டு காட்டு, உன்னுடைய பாணியிலேயே உன்னுடைய நடிப்பு திறமையை காட்டி அதே ஔவையார் பாட்டை அதே லிப் மூமெண்ட்டோட நீயும் பண்ணி காட்டு. சுமிக்கு விழுந்த அந்த லைக்கு உனக்கு விழுகுதான்னு பார்ப்போம், சுமிக்கு வந்த அந்த அருமையான கமெண்டுகள் உனக்கு வருதாங்கிறத நம்ம செக் பண்ணுவோம். சரியா? இது ரெண்டுலேயே தெரிஞ்சிடும் யார் வந்து சிறந்த நடிப்பு, யாருக்கு சப்போர்ட் இருக்குது, யாரை மக்கள் தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்கங்கிறத நீ பார்த்துக்கிறலாம்.
நீ இல்லை, உலகமே பார்க்கும். ஆக நீ நினைக்கிற உனக்கு 5 லட்சம் 5.5 லட்சம் பேர் இருக்கிறதுனால உனக்கு அவ்வளோ வியூஸை கொடுக்குறேன். இதே சுமிக்கு 89,000 பேர் தான், 1 லட்சம் இந்த தொட போகிறாங்க. பார்த்துக்குருவோம். உன்னுடைய வீடியோவுக்கும் அவங்களுடைய வீடியோவுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. செல்ஃபோன் வாங்கி கொடுக்கறதுல நல்லா வீடியோ வந்துருங்கிறதுக்காகவே வாங்கி கொடுக்காமையே இழுத்தடிச்ச. எதுக்கு செல்ஃபோனு, ஏன் இருக்கிற ஃபோனை வச்சு யூஸ் பண்ண மாட்டாங்களா, பழைய ஃபோனை வச்சே பேச சொல்லுங்கள் அப்படி இப்படின்னு சொல்லி, ஏன்னா அவங்க அழகாக தெரிஞ்சிருவாங்கங்கிற பொறாமை. ரெண்டாவது அவங்க நல்ல வீடியோக்கள் பண்ணி உன்னைய விட முன்னேறி வர்றதுங்கிற பொறாமை. பொறாமையோட உச்சக்கட்டமாக சினிமாவுக்கு நான் என் குடும்பத்தோடு போனால் அதோட என் குடும்பத்தில் நான் போய் சேர்ந்துருவேங்கிறதுனால நீ என்ன பண்ணுற, அதுக்கும் போக விடாமல் நீ தடுக்கிற. இப்போ ஆக மொத்தத்தில் நான் இந்தியன் படத்துக்கு சுமி கூடயும் போகலை, சூர்யா கூடயும் போகலை, யார் கூடயும் போகலை, நானும் தனியாகவும் போகலை. ஆக மொத்தத்தில் ஒரு படம் பார்க்குறது கூட எனக்கு உரிமையை பறித்து நேற்று நைட்டு நான் காய்ச்ச மாத்திரையும் போடலை, தூக்க மாத்திரையும் போடலை, ஒன்றுமே போடலை. மன விரக்தியில் மன கஷ்டத்தில் என் நிலைமையை நினச்சி கண்ணீர் விட்டு அப்படியே படுத்துக்கிட்டே அழுதுகிட்டே தூங்கிட்டேன். எங்கள் அம்மாவை நினச்சி அப்போ தான் வருத்தப்பட்டேன். இதே வந்து நேற்று எங்கள் அம்மா இருந்திருந்தாங்கன்னா, உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா அங்கேருந்து கிளம்பி இங்கே வந்து எங்கள் அம்மா மடியில் படுத்து நான் அழுதுருப்பேன். கடைசியில் எனக்கு வந்து ஒரு சின்ன சின்ன ஆசை கூட என் குடும்பத்தோடு போய் அதையும் வந்து தனக்குத்தான் வேணும், தான் கூட தான் எதா இருந்தாலும் பண்ணணும். நேற்று மாத்திரம் அங்கே ஆட்டுக்கால் வாங்கி கொடுத்துட்டு இங்கே குடல் வாங்கி கொடுக்காம இருந்திருந்தேன்னு மாத்திரம் வைங்களேன், என்ன வரத்து வந்திருப்பா தெரியுமா? உன் பொண்டாட்டிக்கு போய் குடல் வாங்கி கொடுத்துருக்க, கறி ஈரல் வாங்கி கொடுத்துருக்க, எனக்கு அங்கே ஆட்டுக்கால் வாங்கி கொடுத்துருக்க, எனக்கு காய்கறியா அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கூட சொன்னேன். வேணாம், இன்றைக்கி சனிக்கிழமை பேசாமல் சைவத்தை வை, ஏதாவது சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய் முருங்காய் வாங்கிட்டு வரேன். அங்கே வந்து மொச்சக்கொட்டை கிடக்கு, பழைய அந்த இது ரங்கோன் மொச்சை, வெள்ளை மொச்சை, அதை வறுத்து போட்டு குழம்பு வையின்னா அது இறங்காதான். இன்றைக்கி சனிக்கிழமை மீன் வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறா. மீன் வாங்க சொல்லுவேன், அப்புறம் மீன் வாங்கினோடனே மீனுக்கு தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ் வேணும்ப, சைடிஷ்டாக சரக்கு வாங்க சொல்லுவேன். இது எதுக்கு தேவையா? இன்றைக்கி நான் எதுவுமே வாங்கலை. பேசாமல் நான் போய் கடையில் போய் ஒரு ஹோட்டல் சாப்பாடை வாங்கி சாப்பிட்டுட்டு என் பொழுதை கழிக்கலான் இருக்கேன். இன்னைக்கு சூர்யா இப்போ கூப்பிட்டா கூட எனக்கு போகிற மனநிலை இல்லை. இன்றைக்கி பூரா எங்கள் அம்மா வீட்டிலே இருக்கிறாங்கிற முடிவில் இருக்கேன். மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இதை நான் யாருக்கிட்ட சொல்லி அழுகிறது சொல்லுங்கள்? ஒரு படத்துக்கு போகிறதுக்கு கூட ஒரு உரிமை கொடுக்காம ஒரு கொத்தடிமை வாழ்க்கை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். அதை நீங்களே பாருங்கள், அவ்வளோதான் சொல்ல முடியும். என்னுடைய நிலைமையை என்னங்கிறத கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நன்றி.